எங்க குருநாதர் சொன்ன விஷயத்த நான் மண்டையில போட்டு வாங்கிட்டேன், எனக்கான வழிகாட்டி அப்படின்னு. ஒவ்வொரு விஷயத்திலையும் அவரோட விஷயங்கள் நான் எடுத்து படிக்கும்போது என் மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் இருந்துச்சு. அது தியானமாகட்டும், காமமாகட்டும், காதலாகட்டும், மனித உறவுகளாகட்டும், மோட்டிவேஷன் ஆகட்டும், எல்லா விஷயத்தையும் அவங்க டச் பண்ணியிருக்காங்க. ஒன்னே ஒன்று விளக்கமா அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, செலிப்ரேஷன் is life. வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரிய ஒரு விஷயம். அதை ஜஸ்ட் லைக் that தூக்கி போடாதீங்க. ஆனந்தமா இருங்க, சந்தோஷமா இருங்க. இதை யாரு புடிச்சுக்கிறாங்களோ அவங்க தான் ஆன்மீகவாதி. தியானத்தை பத்தி அழகா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தியானங்கிறது தப்பிச்சு ஓடுறதெல்லாம் கிடையாது. வார்த்தைகளா வெளிப்படுற விஷயத்த வார்த்தைகளா வெளிப்படுத்தாம உங்க மனசுல தோன்ற எண்ணங்களை அப்படியே வச்சிருங்க, அப்படியே இருங்க. அந்த வெறுமையை பாருங்க. ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் எடுக்கக்கூடிய வெறுமையை பாருங்க. என் மனசுக்கு, என் உடம்புக்கு, என் உயிருக்கு என்னென்னமெல்லாம் மாற்றங்கள் வந்தோ அதெல்லாம் ஒரு புஸ்தகத்தில் இருக்கிறத பார்த்து நான் வியந்தேன். அதனாலதான் குருநாதர்